விடுதலை புலிகளின் தலைவரும் குடும்பத்தினரும் உயிருடனா? சொல்ஹெய்ம் வெளிப்படை. தேர்தல் திகதி நிர்ணயம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பயப்பட வேண்டாம், இந்திய கடற்தொழிலாளர்களை பிடியுங்கள், யாழில் அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. தற்கொலை படை தாக்குதலுக்கு திட்டம் தீட்டிய புடின், அதிரும் யுத்த களம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் இறந்துவிட்டதாக நோர்வேயின் முன்னாள் அமைச்சரும் ஸ்ரீலங்காவிற்கான முன்னாள் தூதுவருமான எரிக் சொல்ஹெய்ம் தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடந்த மிகவும் மோசமான போரின் ஒரு பகுதியாக பல தமிழர்கள் கொல்லப்பட்டனர். அதில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தனது மொத்த குடும்பத்துடன் இறந்துவிட்டார். அது மிகவும் சோகமான நிகழ்வு எனவும் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கும் இடையே போர் நடைபெற்ற காலத்தில் முக்கியம் வாய்ந்த அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார். தமிழீழ விடுதலை புலிகள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு இடையான சமாதான பேச்சுவார்த்தையின் போது நான் பிரபாகரனை பலமுறை சந்தித்திருக்கின்றேன். அதன் அடிப்படையில் சொல்கின்றேன், தற்போது பிரபாகரன் உயிருடன் இல்லை. பிரபாகரன் இறந்துவிட்டார், அவரது குடும்பத்தினரும் இறந்துவிட்டனர் எனவும் தெரிவித்துள்ளார். அதேவேளை சிங்களவர்கள், தமிழர்கள், இஸ்லாமியர்கள் ஒன்றாக இணைந்து வாழ விரும்புகின்றனர் எனவும் தற்போது இலங்கை எதிர்காலத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய தலைநகர் டெல்லியில் இடம்பெற்று வரும் G20 மாநாடுகளின் இறுதி அத்தியாயமாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவை ஓரம் கட்டிவிட்டு ஆளுகை செய்ய தலைப்படும் குவாட் பொறிமுறை நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டம் இன்று நடந்தது. அமெரிக்கா, இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் பங்கெடுத்த இந்த கூட்டம் ஆரம்பிக்க முன்னர் 18 அம்சங்களுடன் கூடிய கூட்டு அறிக்கை ஒன்றும் வெளியிடப்பட்டது. அந்த கூட்டு அறிக்கையில் குவாட்டின் மேலாதிக்கவாதத்தை விடாத வகையில் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் பாதுகாப்பு எனும் வகையில் அடிக்கடி நினைவூட்டல் குறிப்புகள் இருந்தன. இன்றைய குவாட் சந்திப்பில் சீனாவின் செயற்பாடுகள் குறித்தும் விவாதிக்கப்பட்ட நிலையில் இந்த அமர்வு இடம்பெற்ற நேரத்தில் இலங்கையில் குவாட் கண் வைக்கும் தோதான இடமாக திருகோணமலை இருப்பதாக பேச்சுக்கள் இடம்பெறும் நிலையில் அதே திருகோணமலையில் ஸ்ரீலங்காவின் அதிபர் ரணில் விக்ரமசிங்க இன்று தென்பட்டார். அரச எதிர்ப்பு போராட்டங்கள் எதிர்வரும் நாட்களில் இலங்கை தீவில் இடம்பெறக்கூடிய அரச எதிர்ப்பு போராட்டங்களூடாக தன்னையும் முன்னாள் அதிபர் கோட்டாபய ராஜபக்ஷ போல அதிகாரத்திலிருந்து துரத்திவிடலாம் என்ற நினைப்பு மக்களுக்கு இருக்கக்கூடாது என்பதை மறைமுகமாக கூறும் ரணில் விக்ரமசிங்க அதற்குரிய ஒரு வீராப்பு பதிலையும் இன்று திருகோணமலையில் உள்ள விமானப்படை தளத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் வைத்து கூறியிருக்கின்றார். பொது தேர்தல் ஒன்றினூடாகவே அரசாங்கத்தை மாற்ற முடியும் எனவும் அதற்கு மாறாக வீதி போராட்டங்கள், முற்றுகை போராட்டங்களூடாக ஆட்சி மாற்றங்களுக்கு சாத்தியமில்லை எனவும் ரணில் கூறியிருக்கின்றார்.
அரசாங்கத்திற்கு எதிராக பௌத்த பீடங்கள் தமது சங்க ஆணையை பிரகடனப்படுத்த வேண்டுமென தேசிய பிக்குகள் முன்னணி கோரியுள்ள நிலையில் ரணிலின் இந்த கருத்து வந்துள்ளது. தேர்தலை நடத்துவதற்கான திகதியை தீர்மானிக்க தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று கூடியிருந்தது. ஆனால் நிதியமைச்சர் மற்றும் அதன் செயலாளருக்கு உச்ச நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு காரணமாக திகதி நிர்ணயம் செய்வது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சின் செயலாளர் மற்றும் ஊடகச் செயலாளர் உள்ளிட்ட உரிய தரப்பினருடன் கலந்தாலோசித்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சட்டத்தரணி நிமல் ஜி புஞ்சிஹேவா தெரிவித்தார். இதன்படி அடுத்த வாரம் முதல் சில நாட்களில் இந்த கலந்துரையாடல்கள் இடம்பெறும் எனவும் அதன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வரவு செலவு திட்டம் மூலம் 2023 தேர்தலுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை நிறுத்தி வைப்பதை தடுத்து நிதியமைச்சர் மற்றும் அதன் செயலாளர்களுக்கு உச்ச நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்தது. பிரிதி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரிப்பதற்கு அனுமதியளித்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையகம் இந்த முடிவை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடபகுதி கடற்பரப்பில் இந்திய மீனவர்கள் அத்துமீறி நுழைந்தால் மீனவர்கள் அவர்களை பிடித்து கடற்படையினரிடமோ அல்லது போலீசாரிடமோ ஒப்படைக்கலாம் என கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன், நான் ஏற்கனவே மீனவர்களுக்கு சொல்லியிருக்கின்றேன், நீங்கள் யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. கடலில் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுவோரை பிடியுங்கள், பிரச்சினைகளை கையாள்வதற்கு நான் இருக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த ஆண்டு பிப்ரவரி 24ஆம் திகதி போரை தொடங்கியது. நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தாக்குதலை தொடுத்தது. ஒரு ஆண்டுக்கு மேலாக போர் நீடித்து வரும் நிலையில் கிழக்கு உக்ரைனில் சில பகுதிகளை ரஷ்யா தன்வசப்படுத்தி உள்ளது. உக்ரைனுக்கு அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் தொடர்ந்து ஆயுத உதவிகளை வழங்கி வருவதால் அந்நாட்டு இராணுவம் ரஷ்ய படைகளை எதிர்த்து தொடர்ந்து சண்டையிட்டு வருகின்றது. இது ரஷ்யாவுக்கு பின்னடைவாக கருதப்படுகின்றது. இந்த நிலையில் உக்ரைனில் மிகப்பெரிய தற்கொலை தாக்குதல்களை நடத்த ரஷ்யா திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே போர் ஒரு ஆண்டை கடந்ததை அடுத்து உக்ரைனில் தாக்குதலை ரஷ்யா தீவிரப்படுத்தும் என்று தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் தற்போது தற்கொலை தாக்குதல் குறித்த தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சர்வதேச ஊடகம் வெளியிட்ட செய்தியில் ரஷ்ய அதிபர் புடின் உக்ரைனில் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்த உத்தரவை பிறப்பிக்க திட்டமிட்டுள்ளார் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் அதிபர் கோட்டாபய ராஜபக்ஷ தொடர்பில் வழங்கப்பட்ட வாக்குமூலம் பொய்யானது என நீதிமன்றில் சாட்சியம் வழங்கப்பட்டுள்ளது. நேற்று கொழும்பு மேல் நீதிமன்ற வழக்கு விசாரணையின் போது பொய்ச் சாட்சியம் வழங்கியவர்களில் ஒருவரான வழக்கின் இரண்டாவது சாட்சி அதுல சஞ்சீவ மதநாயக்க தாம் பொய்ச் சாட்சியம் வழங்கியமையை ஒப்புக்கொண்டார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஸ்ரீலங்கா சுகாதாரத்துறையின் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவுக்கு எதிரான சர்ச்சைக்குரிய வெள்ளை வேன் வழக்கின் பிரதான சாட்சியங்களில் ஒருவர் நீதவான் முன்னிலையில் தாம் வழங்கிய ரகசிய வாக்குமூலம் பொய்யானது என்று ஒப்புக்கொண்டுள்ளார். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலின் போது பொதுஜன பெரமுனவின் அதிபர் வேட்பாளர் கோட்டாபய ராஜபக்ஷ குறித்து பொய்யான வாக்குமூலங்களை வழங்கியமை உள்ளிட்ட 14 குற்றச்சாட்டுகளின் கீழ் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மற்றும் இலங்கை மரக்கூட்டு தாபனத்தின் முன்னாள் தலைவர் ரூமி மொஹமட் ஆகியோருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பான விசாரணையே நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றில் இடம்பெற்ற போது சாட்சியாளர் உண்மையை ஒப்புக்கொண்டார். இருப்பினும் முன்னர் மேல் நீதிமன்ற நீதிபதி தமித் தோட்டவத்த முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சாட்சியாளரான மதநாயக்க ஊடகவியலாளர் மாநாட்டில் கூறியது தனது வாழ்வில் எதிர்கொண்ட உண்மை சம்பவம் என தெரிவித்திருந்தார். இவ்வாறான நிலையிலேயே நேற்று வழங்கிய சாட்சியத்தின் போது அப்போதைய குற்றப்புலனாய்வு பிரிவின் பணிப்பாளரின் செல்வாக்கு காரணமாக கொழும்பு பிரதான நீதிவானிடம் பொய்யான வாக்குமூலம் ஒன்றை வழங்க தாம் நிர்பந்திக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குடும்ப நல்வாழ்வின் முக்கியத்துவத்தை பற்றி யோசித்த பிறகு இந்த தவறான அறிக்கையை வெளியிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை சாட்சியம் அளிப்பதற்காக நீதிமன்றில் முன்னிலையாகாத குற்றச்சாட்டின் பேரில் முதலாவது சாட்சியான சரத்குமாரை கைது செய்யுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டிற்கு குறுகிய காலம் சண்டை இடைநிறுத்தம் தேவை என்று சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் தெரிவித்துள்ளது. நாட்டில் அராஜகத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்தவொரு நடவடிக்கைக்கும் பங்களிக்காமல் இருப்பது அனைவரின் முழுமையான பொறுப்பு என்று சமூக நீதிக்கான தேசிய இயக்க தலைவர் கரு ஜெயசூரிய கோரியுள்ளார். மாகாண சபை தேர்தல்கள் மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தொடர்பில் நாடாளுமன்ற தெரிவுக்குழு தீர்மானித்த போதிலும் எடுக்க வேண்டிய சில அடிப்படை தீர்மானங்களை நாடாளுமன்றம் எடுக்க தவறியுள்ளது. இது குறித்து தாங்கள் மிகவும் அதிருப்தியடைவதாக கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். குறிப்பாக 2022 தொடக்கம் 2024 காலப்பகுதியில் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த 4 தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். மாகாண சபைகள், உள்ளூராட்சி தேர்தல்கள், ஜனாதிபதி தேர்தல்கள் மற்றும் பொது தேர்தல்கள் என்பனவே நடத்தப்பட வேண்டியுள்ளன. எனினும் ஒரு நாடு என்ற ரீதியில் தீர்க்கப்பட வேண்டிய பல பிரச்சினைகளுக்கு விடை காணப்படவில்லை.
இதுவரை திட்டமிட்டபடி நடத்தப்படாத மாகாண சபை தேர்தல்கள் மற்றும் நடைபெறவிருக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தொடர்பாக எடுக்கப்பட வேண்டிய சில அடிப்படை முடிவுகளை எடுப்பதற்காக 2022ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தெரிவுக்குழு ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது இன்னும் தேவையான முடிவுகளை எடுக்க முடியவில்லை. இதுபோன்ற பல பொறுப்புகள் நாடாளுமன்றத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ளது என்பதை அழுத்தமாகச் சொல்ல வேண்டும். இவ்வாறான நிலையிலும் கூட இந்த சவால்களை வெற்றி கொள்வதற்கு நாடாளுமன்றத்தின் ஊடாகவே தீர்வுகளை காண வேண்டிய அவசியம் உள்ளது. இதன்படி தற்போதைய சூழ்நிலையில் நாடாளுமன்றத்தை புறக்கணிப்பதன் மூலமோ அல்லது நாட்டை முடக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலமோ எந்தவொரு தீர்வையும் காண முடியாது.